வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லா பாருங்களேன். எந்த அளவுக்கு நம்ம பேக்ரவுண்ட்ல ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தெளிவா தெரியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Study Plan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்க ஓப்பன் பண்ணா இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இந்த பேஜ்ல அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ Group 2 2A எக்ஸாமுக்கு பொது தமிழ் புது சிலபஸ் இருக்குல்ல, இந்த புது சிலபஸுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் புதிய புக்கு பழைய புக்கில் எதெல்லாம் படிக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு Group 2 தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். புரியலையே? அதாவது இன்னைக்கு ரேட்டுக்கு 7th புக்கில் இயல் 1ல 84 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சாச்சு. இது வந்து 4 நாளைக்கு ஒரு முறை ஃபுல் ஆகிடும், சரிங்களா? இப்போ 6th புக்குன்னு எடுத்துக்கிட்டா இயல் 1ல 90 கேள்வி, இயல் 2ல 44 கேள்வி, இயல் 3ல 45 கேள்வி, இயல் 4ல வந்து 65 கேள்வி, இயல் 5ல 99 கேள்வி, இயல் 6ல 90 கேள்வி, இயல் 7ல 80 கேள்வி, இயல் 8ல 69 கேள்வி. இருக்கிறதுல ரொம்ப சின்ன யூனிட் இயல் 9ல வெறும் 28 கேள்வி. அப்படியே நீங்க கூட்டி பார்த்தா ஒரு 600 610 கேள்விகள் வரும். ஸோ இது மட்டும் இல்லை, இதுல நான் புது புக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 2ல 70 கேள்வி, இயல் 3ல 32 கேள்வி, இயல் 4ல 46 கேள்வி. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் மீதி இருக்கிற இயல்கள் இதில் அப்லோட் பண்ணிடுவோம் பழைய புக்கில். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் திருக்குறளுக்கு தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன் கவனம் செலுத்தி. ஏன்னா போன Group 4 எக்ஸாமில் ப்ளஸ் அதுக்கப்புறம் 20/7/2025 TNPSC எக்ஸாம்லாம் பார்த்தா திருக்குறளில் பொது தமிழில் 5 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ 6th new புக்கில் அறன் வலியுறுத்தல் அப்படின்ற அதிகாரத்தில் 36 கேள்வி எடுத்திருக்கோம். இனா எழுத்துக்கள், இது நம்ம சிலபஸ்ல இனா எழுத்து, வினா எழுத்து, சுட்டு எழுத்துலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல இனா எழுத்துல வந்து 34 கேள்விகள் தனியாக டெஸ்ட் வச்சிருக்கேன். கூடவே 6th old புக்கில் அன்புடைமை இருக்கு, அதுல 53 கேள்விகள் வச்சிருக்கோம். வேற ஏதாவது திருக்குறள் பெண்டிங்ல இருந்தா அதையும் அப்லோட் பண்ணிடுவாங்க. சூப்பர். இப்போ 6th புக்ல இன்னமும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு இயலுக்கும் ஆன்லைன்ல படிக்கிற மாதிரி நோட்ஸே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த இயல் வேணுமோ அந்த இயலை நீங்க கிளிக் பண்ணி அதில் உங்களுக்கு அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ஒப்பிட்டு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இது பாருங்க, இதுவும் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. 2022ல இருந்து 2025 வரைக்கும் TNPSCல 48 தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல 6th புக்கா பாருங்க, சொல் பொருள் அறிதல், இதுல வந்து 18 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கூடவே அதற்கான நோட்ஸ். அதுக்கப்புறம் கலை சொற்கள், அதை நான் 2 லிங்கா, ஒரு லிங்க்ல 15 கேள்வி, இன்னொரு லிங்க்ல 27 கேள்விகள். முழுக்க முழுக்க இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஓகேவா? அதுக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்து எழுதுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுவும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிங்காக கொடுத்துருக்கேன் டெஸ்ட், சரிங்களா? அந்த டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டு அதற்கான நோட்ஸ் வந்து தனியாக கொடுத்துருக்கேன். அப்போ 6th 9 இயல்ல எங்கெல்லாம் பிரித்து எழுதிருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் எதிர் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா தனி ஆன்லைன் டெஸ்ட் நோட்ஸு, அகரவரிசை 25 கேள்விகள் கேட்டிருக்காங்க 2022 இருந்து 2025 வரைக்கும். அதற்கான நோட்ஸ் தனியாக, வினா எடுத்துக்கலாம், அதுக்கு வந்து நோட்ஸ் தனியாக கொடுத்துருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா இதில் 7th யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிதாசன், பழமொழி 400, ஔவையார், தாரா பாரதி வராங்க, அதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உவேசா பழைய புக்கில் இருக்காரு, நாலடியார் வந்து புது புக் பழைய புக்கில் இருக்காரு, நான்மணிக்கடிகை முழுக்க முழுக்க பழைய புக்கில் இருக்காரு, அதுக்கு நோட்ஸு. அதுக்கு வந்து பார்த்தா நாலடியாருக்கும் நான்மணிக்கடிக்கும் தனி ஆன்லைன் டெஸ்ட்டு, வேலுநாச்சியாருக்கு தனி ஆன்லைன் டெஸ்ட்டு. இப்படி பாருங்க, உவேசாவுக்கு தமிழ் தனி டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கொஷினோ 3 கொஷினோ 4 கொஷினோ கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதை தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஒரு 6th புக்குக்கு எதெல்லாம் உங்களுக்கு டவுட்டாக இருக்குமோ அதெல்லாம் தனித்தனி தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். சார் எனக்கு இதெல்லாம் அடித்து பார்க்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு டாபிக் வைஸாக நான் ஒரு முறை பார்க்கணும், பிரித்து எழுதுக்கு ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னா அந்த பிரித்து எழுதுக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். கலைச்சொல் மட்டும் தனியாக பார்க்கணும், அதை பார்த்துக்கலாம். ஸோ your choice, எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம 7th book 8th book அப்படின்னு 12th book வரைக்கும் இன்க்ளூடு சிறப்பு தமிழ் வரைக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். அதுவும் ஷார்ட் டைமில், வெறும் 32 நாளில். அந்த 32 நாளில் 5 நாள் முடிஞ்சிருச்சு. நம்ம பிளான் வந்து பார்த்தீங்கன்னா Study Plan ஒன்று போட்டிருந்தோம். இதை பாருங்க, அதுக்கான ஸ்டடி பிளானே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் 32 நாள், அதாவது 18/9/2025 அன்னைக்கு நம்ம கம்ப்ளீட்டாக முடிக்கிற மாதிரி ஒரு Study Plan போட்டிருந்தோம். அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக 6th புக்கை முடிச்சாச்சு. அதை தான் ஒருங்கிணைச்சி வச்சிருக்கேன். நம்ம இன்னைக்கு 7th book இயல் 1 2 முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தா இங்கே பாருங்களேன், 7th book எடுத்த எத்தனை நாலே நாள் தான். சரிங்களா? ஸோ 4 நாளில் என்ன ஆகிடும், 7th book இதே மாதிரி கம்ப்ளீட் ஆகிடும். நமக்கு வந்து பார்த்தா இது வரைக்கும் பாருங்கள், 25/8/2025 அன்னைக்கு கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி Study Plan போட்டு குறுகிய நேரத்தில் பர்ஃபெக்டாக 6thலேருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு படிக்கிற மாதிரி தான் இந்த பிளான் போட்டிருக்கோம். நீங்கள் எங்கே ஒன்னாலும் போய் பாருங்கள், ஒரு புக்குக்கு இவ்வளோ பிரித்து பிரித்து நீங்கள் பேமெண்ட் கட்டுற இன்ஸ்டியூட்டில் கூட கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, PDF கொடுப்பாங்க, எக்ஸ்பிளனேஷன் பார்த்துப்பா அப்படின்னு விட்டுருவாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, நீங்கள் இப்போ இல்லை, எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லை டெய்லியுமே அப்டேட் இருக்குது.
சூப்பர் இல்லை? சூப்பர். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்படி எழுதணும், அதே மாதிரி இந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு இல்லை. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. எப்பா எனக்கு ஜாயின் ஆக முடியலப்பா அப்படின்னா Telegram ஆப்பில் போயிட்டு Minnal Vega Kanitham இருக்கு பாருங்க தங்கிலீஷில், அதை போய் டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தா நம்ம லோகோ போட்டே இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டெஸ்ட் லிங்க்லாம் இருக்கும். சரிங்களா? அதில் அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு Telegram ஆப்பே வச்சுக்கிறது இல்லை, அது வேற எதுக்கு, ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு அதுக்கும் பிளான் இருக்குது. என்னென்னா நீங்கள் ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு 9442430457 இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp பண்ணுறேங்க. இல்லை நான் வந்து பெண்ங்க அப்படின்னா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதே 9442430457 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக வச்சுருக்கோம். அதில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். யாரும் உங்களை வந்து மெசேஜே பண்ண மாட்டாங்க. அதாவது மின்னல் வேக கணித சார்பாக யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா டெஸ்ட் லிங்க் வரும், நீங்கள் வந்து டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால தான் பிரதர் சிஸ்டர் அப்படின்னு தனித்தனியாக வச்சுருக்கேன். ரைட்டுங்களா? சூப்பர். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டேன் சார், நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், இதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட் என்ன பண்ணுறதுன்னா அதுக்கு தான் அந்த லிங்க். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட்டை நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம். அதுக்கு தான் இது ஃபுல்லாகவே ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் இந்த பேஜ், அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Plan இருக்கும்ல, அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் இப்படி தாங்க இருக்கும். பல பல பலன்னு நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் கன்ஃபியூஷனே ஆகணும். அப்படியே நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாங்க. ஸ்டார்டிங்கில் வந்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு ரேஞ்சுக்கு நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் அப்லோட் பண்ணியிருக்கோமோ இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டெஸ்ட் சிம்பிளாக அடிச்சு காமிச்சா தானே புரியும். அதனால் ரொம்ப கம்மியாக இருக்கிற கொஸ்டின் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, இயல் 9ல் 28 கேள்வின்னு இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா டக்குன்னு முடிச்சு ஃபைனலாக ரிசல்ட் எப்படி காட்டும்னு காமிச்சுட்றேன். ஸோ இதில் வந்து டெஸ்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் டப்பா சரி பாக்ஸு, அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இதில் நோட்ஸ்லாம் கூட இணைச்சிட்டேன். பிடிஎஃப்பும் ஃபஸ்ட்டு ஒரு PDF தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம திடீர்னு Start பண்ணி ஒரு 32 நாளில் முடிக்கணும் அப்படின்னும் போது கடகடகடன்னு முடிச்சிடணும் அப்படின்றதால கொஞ்சம் டிலே ஆகும் நோட்ஸ் கொடுக்க. ஆனால் நான் கொடுத்துருவோம். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இதில் வந்துட்டாங்க பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா டைரெக்டாக அப்படியே கொஸ்டின் காட்டும். 28 கேள்வி இருக்கு. ஸோ இப்போ ஒரு அகர வரிசை கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ளஸ் புக்கில் இருக்கும். சரிங்களா? இதுக்கு எது ஆன்சர் அப்படின்றது இப்போ நான் ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா, நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும், மேபி தப்பாக இருந்தால் ரெட் கலர் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். அப்படியே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்தா அடுத்த கேள்வி காட்டும். என்னப்பா இருட்டா இருக்குன்னா மேலே இருக்கும், பட் மொபைலில் கரெக்டாக இருக்கும், நான் இந்த பக்கம் வச்சிருக்கேன். ஸோ ஒரு ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் கேட்டிருக்காங்க, நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும் இல்லை, ரெட் கலர் காட்டுது, அப்போ தப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி என்ன பண்ணிடுறேன், அடுத்த கொஸ்டின் வந்துடுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட். ஸோ இது கொஞ்சம் இதில் என்றதால் அப்படி இருக்கும். ஆப்ஷன் ஏ என்னங்க ஒன்று கூட ஆப்ஷன் ஏ வரவே இல்லை. நான் கொஷினே படிக்காமல் போடுறேன், ஒன்று கூட வர மாட்டேங்குது. சரி பேசாமல் நம்ம என்ன பண்ணுவோம், கொஷின்லாம் படிக்க வேணாம், கட கட கடன்னு ஒவ்வொரு இதுவாக அழுத்தி கிளிக் பண்ணிடுறேன். ஸோ இதை பாருங்கள், நீங்கள் இது மாதிரி எழுதாதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு வந்து ஃபைனலாக ரிவ்யூ எப்படி பண்ணுறது, நீங்கள் எல்லா கொஷினும் எப்படி நீங்கள் எது இது கரெக்டு தப்புன்னு பார்க்கறதுக்காக நான் இப்படி வரேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்கன்னா அது ஒரு யூஸ்லெஸ் ஆகிடும். சரிங்களா? ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு டெஸ்ட் வைக்கிறது உங்களுக்கு தான். அப்பாடா ஒன்று கரெக்ட் ஆயிடுச்சு, ஐ ரெண்டு கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, எத்தனாவது கொஸ்டின் இருக்கும் வந்துட்டுமா? இங்கே மேலே தெரியுங்க, இது பாருங்களேன். இந்த இடத்துல மொத்தம் 18 / 28ன்னு இருக்கா. இந்த 28க்கான மீனிங் மொத்த கொஸ்டின். மேலே இருக்கிற 18ன்றது நீங்கள் கரண்ட்ல இருக்கிற கேள்வி. சரிங்களா? இன்னும் ஒரு 10 கேள்வி இருக்குது, கடகடன்னு அடிச்சிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே என்ன பண்ணுங்க, இதை நான் வந்து எண்ணிடுறேன். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டுமே இதே மாதிரி தான் நம்ம பிளான் வச்சுருப்போம். சரிங்களா? இப்போ புதுசாக போடுறோம்ல, இது எல்லா டெஸ்ட்டுமே வந்து இதே பிளான் ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும். ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடகடன்னு முடிச்சு கிடாச்சிடலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா என்னப்பா ஸ்கோரை காணும்னா நீங்கள் கொஞ்சம் அப்படியே மேலே வந்துருங்க. மேலே வந்துட்டு அது பாருங்க. ஸோ மொத்தம் 28க்கு 3 கொஷின் கரெக்டுங்க. இப்போ கீழே ரிவ்யூ ஆன்சர்னு சொல்லி கொடுத்துருங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே டெஸ்ட் அடித்து பார்த்துட்டு எதெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம், தப்பாக போட்டிருக்கோம் அப்படின்றத இங்கே ரிவ்யூ பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் என்ன சார் இதுக்கான மீனிங் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க நான் ஒரு கொஷின் எடுத்து காமிக்கிறேன். 14வது கேள்வி எடுத்துங்க. 14வது கேள்வியில் ஆப்ஷனில் க்ரீன் கலரும் இருக்குது, ரெட் கலரும் இருக்குது. இதுக்கான மீனிங் என்னன்னா, ஒரு ஆப்ஷனில் க்ரீனும் ரெட்டும் இருந்துச்சுன்னா இதில் ரெட்டில் இருக்கிறது நீங்கள் கிளிக் பண்ணது. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் டி வந்து நான் கிளிக் பண்ணியிருக்கேன், அது தவறு. தவறுன்றதால அது ரெட்டில் காமிச்சிருச்சு. அப்போ இதுக்கு எது சரியோ அது கிரீன் கலர் காட்டும். புரியுதா? இப்போ நான் கரெக்டாக பண்ணியிருந்தா இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. 15வது கேள்வி எடுத்துக்கிட்டா இதில் ஆப்ஷனில் கிரீன் கலர் மட்டும்தான் இருக்கு. இதுக்கான மீனிங் என்னன்னா, நான் 15வது கேள்விக்கு ஆப்ஷன் டி தான் கிளிக் பண்ணேன், அது கரெக்டு, அதனால கிரீன் கலர் காட்டுது அப்படின்னு அர்த்தம். ஸோ கரெக்டாக இருந்தால் கிரீன் கலர் மட்டும் ஆப்ஷனில் இருக்கும், தவறாக இருந்தால் red colour plus green colour இருக்கும். இந்த மாதிரி தான் பாருங்க. இப்போ ரிவ்யூவும் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்க? கட கட கடன்னு அடிச்சு பார்த்தல. இப்போ 600 கொஸ்டின் கொடுத்தனா என்ன கேட்டால் ஒரே நாளில் அடிச்சிடலாம் 600 கொஷின், அந்த மாதிரி தான் இருக்கும் ஈஸியாக. சரிங்களா? 9 டெஸ்ட் லிங்காக கொடுத்துருங்க. அழகாக ஒரே நாளில் நீங்கள் ஒரு ஃபுல் புக்கை படித்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் போய் புக்கு படிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா கலைச்சொல்லா 9 இருக்குன்னு வச்சுங்க, ஒரு இயலில் 9 கொஷினாக இருக்கும். பிரித்து எழுதுக்குவா 10 கொஷின் பிரித்து எழுதுக்கு இருக்கு அப்படின்னு வச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு 10 பிரித்து எழுது 10 கேள்வியாக இருக்கும். அதனால தான் கொஷினோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஷார்ட் பண்ணி கொடுத்தோன்னா மிஞ்சி போனால் ஒரு 50 கொஷின் தான் இருக்கும். 40 கொஷின் 50 கொஷின் தான் வரும். ஆனால் அதில் சொல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இயலில் 10 கொஷின் சொல் பொருள் வரும். 10மே தனித்தனி கொஷினாக கொடுத்துருப்போம். ஏன்னா நீங்கள் புக்கு படிக்கிற மாதிரி தான் ஆன்லைன் டெஸ்ட் படிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ புக்கு படித்த ஃபீல் வரணும், எல்லாமே கவர் பண்ண மாதிரி இருக்கணும் தான் பார்த்து பார்த்து டெஸ்ட் கொஷின் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் படிக்கலனாலும் இப்போ படிக்க Start பண்ணால் கூட பர்ஃபெக்டாக நம்மளால் என்ன பண்ணிடலாம், புத்தகத்தை எத்தனை கேள்வி கேட்டாலும் முழு மதிப்பெண் வாங்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு முடிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் தான். இன்னும் நீங்கள் அழகாக அழகாக டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் சூப்பராக எழுதிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், எளிமையாக 32 நாளில் முடிச்சிடலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. வேறு ஏதாவது வேணும்னா கொஞ்சம் சொல்லுங்கள். அதாவது இது மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற கமாண்டை வச்சு தான் நம்ம இந்த டெஸ்ட் பிளானு டெஸ்ட் கொஷின்லாம் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அதனால் நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. உங்ககிட்ட காசு பணம்லாம் கேட்கல, ஃப்ரீயாக தான் வச்சுருக்கோம். ஒரு லைக் பண்ணுங்களேன் please. Bye brother and sister.